எனக்கு தெரிஞ்சு எல்லா ஹஸ்பண்டும் ஃப்ரிட்ஜு மாதிரி தான் நான் நினைக்கிறேன். உங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜ் இருக்கா? என்ன சைஸு நீங்கள் பார்த்துருக்கீங்களா? நீங்கள் என்ன சைஸு ஃப்ரிட்ஜு வாங்கி வச்சாலும் அது ஃபுல்லாகவே தான் இருக்கும். சிங்கிள் டோராக இருந்தாலும் டபுள் டோராக இருந்தாலும் சரி. அது ஹஸ்பண்டாக நீங்கள் ஒரு மூணு விஷயத்தை ஃபாலோ பண்ணி பாருங்கள் ஃப்ரிட்ஜு மாதிரி. ஏன்னா இந்த நம்ம எப்போ பார்த்தாலும் வந்து எர்னிங் கெப்பாசிட்டி எவ்வளோ பெருசாக இருக்குன்னே பார்ப்போம். அந்த எமோஷனல் கெப்பாசிட்டி, ஃப்ரிட்ஜு சில்லுன்னு இருக்குல்ல, எமோஷன்ஸும் சில்லுன்னு இருக்கணும். நீங்கள் எந்த அளவுக்கு சில்லுன்னு இருக்கீங்களோ அதை பொறுத்து தான் உங்கள் ஃபேமிலியும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் எப்பயுமே. அப்போது அந்த ஃப்ரிட்ஜில் எவ்வளோ ஸ்பேஸ் இருக்கோ அந்த அளவுக்கு சந்தோஷப்படுவாங்க தெரியுமா வீட்டில். அதே மாதிரி உங்கள் எமோஷன்ஸ்லேயும் நிறைய ஸ்பேஸ் இருக்கணும். நம்பர் ஒன், நிறைய ஸ்பேஸ் உருவாக்குங்க. உங்களுடைய பேரண்ட்ஸுக்கு, உங்கள் குழந்தைங்களுக்கு, உங்கள் மனைவிக்கு நிறைய இடங்க. எப்போ பார்த்தாலும் ஆஃபீஸ் ஆஃபீஸ் ஆஃபீஸ்னு அடிச்சு அலையக்கூடாது, பிஸ்னஸ் கஸ்டமர்னு. நம்பர் ஒன். நம்பர் டூ வந்து வாரத்துக்கு ஒரு தடவை உங்கள் மனைவியோட உட்காந்து, நம்ம இந்த வாரம் எப்படி போச்சு, என்ன ஃபீல் பண்ணுற, அது ஹஸ்பண்டாக நான் ஏதாவது பெட்டராக பண்ணட்டுமா அப்படின்னு கேட்டு பாருங்களேன். அந்த கேட்காம நிறைய புதஞ்சு கிடக்கும்ல, அப்போ அந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே ரொம்ப நாளாக வச்சு தான் நாற்று அடிக்கலாம். அந்த மாதிரி தான் பேசாமல் உள்ளே வச்சுட்டு இருக்கிறது வந்து அப்போ வாரத்துக்கு ஒரு தடவை பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு பேசுனீங்கன்னா அது ரிலீஸ் ஆகிடும், நாத்தெல்லாம் வெளில போயிடும். மூணாவதாக கண்டிப்பாக பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, டெய்லி ஏதாவது ஒரு விதமான அப்ரிசியேஷன் கொடுக்கணும். இன்னைக்கு ரொம்ப நல்லா இருந்தது சாப்பாடு, நீ குழந்தைங்கிட்ட நீ பேசுனது ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு விதமான ஒரு அப்ரிசியேஷன் கொடுக்கணும். இந்த அப்ரிசியேஷன் அப்படின்னா அந்த ஃப்ரிட்ஜில் சில்லுன்னு தண்ணி இருக்கும் பார்த்தீங்களா, அப்படியே வெய்ய காலத்தில் குடிச்சா எவ்வளோ சுகமாக இருக்கும். அந்த மாதிரி அப்ரிசியேஷன் இருக்கு. அதை நீங்கள் கொடுத்து பாருங்க, உங்களுடைய எமோஷனல் ஃப்ரிட்ஜ் பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய வீட்டுடைய ஆனந்தம் அந்த ஹஸ்பண்ட் கையில தான் இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த இந்த எக்ஸாம்பிள் பத்தி? காமெண்ட் பண்ணுங்க. Thank you.